வணக்கம். pachai milagai உணவு சமைக்கும் போது காரத்திற்காக பயன்படுத்தப்படும் பச்சை மிளகாயில் எண்ணற்ற சத்துக்கள் உள்ளன. உணவு உண்ணும் போது பச்சை மிளகாயை ஒதுக்கி வைக்காமல் சாப்பிட்டு வருவது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. ஆனால் அதிக அளவு பச்சை மிளகாயை உண்ணாமல் உணவில் சேர்க்கப்படும் பச்சை மிளகாயை சாப்பிட்டாலே போதுமானது. பச்சை மிளகாயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகளவில் உள்ளன. இவை இளமையாக இருக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோயிலிருந்து விடுபடவும் உதவுகின்றன. மேலும் பச்சை மிளகாயில் வைட்டமின் சி, இ, இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்றவையும் உள்ளன. pachai milagai மூளையில் எண்டோர்பினை உற்பத்தி செய்து உற்சாகமான மனநிலையை தருகிறது. பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் சி மூக்கடைப்பு மற்றும் சளி சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்கிறது. பச்சை மிளகாயில் கலோரிகளே இல்லை. அதனால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பச்சை மிளகாயை அவசியம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உடலில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்களும் பச்சை மிளகாயை உணவில் சேர்த்து கொள்ளலாம். பச்சை மிளகாயில் அதிகளவு நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்தை தூண்டுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் இ சருமத்தில் எண்ணெய் பசையை தக்க வைத்து சருமத்தை பாதுகாக்கிறது. pachai milagai உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் கண்களை பாதுகாக்கிறது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.